வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. நான் இந்த சேனலில் சொல்கிற கனவு பலன்கள் எல்லாமே எனக்கு வந்த கனவுகள். இந்த கனவுகள் எல்லாம் என் வாழ்க்கையில் நிஜத்தில் நடந்த கனவுகள். எதுக்காக இந்த கனவு பலன்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்ததுன்னா அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி எதிர்கொள்ளணும் என்பதற்கு தான். ஏன்னா கடவுள் நமக்கு சில நல்ல விஷயங்களையும் நமக்கு நடக்க போகிற பிரச்சனைகளையும் கனவு மூலமாக நமக்கு முன்பே சொல்லுவாங்க. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல கனவு என்றால் அதோட நல்ல பலனை அதிகப்படுத்தி கொள்ளலாம். கெட்ட கனவு என்றால் கனவு கண்டவுடன் எழுந்து குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு சாமி பெயரை ஜெபிச்சுக்கிட்டே மறுபடியும் தூங்கிடலாம். நல்ல கனவு எத்தனை மணிக்கு வந்தாலும் உடனே நாம் எழுந்திருச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்மோட அன்றாட வேலைகளை செய்யணும். ஏன்னா நல்ல கனவுகள் கண்டவுடன் திரும்பவும் தூங்கிட்டா கனவு பலிக்காம போய்விடும். அதனால நல்ல கனவு வந்தால் தயவு செஞ்சு யாரும் தூங்காதீங்க.